இன்னைக்கு துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் என்று தான் பார்ப்போம். அதாவது இந்த 2025 ஜனவரி மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லது பலன்கள் கிடைக்குமா அப்படித்தான் பார்க்குறோம். இருந்தாலும் ஒரு அளவுக்கு இல்லை, நல்ல ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு நன்மை வரப்போகுது. எல்லாருக்குமே சித்திரை, சோதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களுக்குமே நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. அதனால அதுக்கான முயற்சிகளை நீங்க பண்ண வேண்டும். இப்போ வந்துட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுக்காயிட்டு நினைச்சிருந்த ஆளுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். அது இப்போ விசாக்கெல்லாம் கொடுத்திருந்து அதெல்லாம் பிளாக் ஆகிருக்கப்பட்ட ஒரு டைம் ஆயிருக்கும். அப்போ அங்கே அந்த மாதிரி காரியங்களெல்லாம் சக்ஸஸ் மார்ச்சுக்கு அப்புறம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல மார்க்கு எல்லாம் வாங்கி படித்து முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு வழியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தான் திருமணம் நடக்காமல் இருந்த ஆளுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் வண்டி வாகனங்களெல்லாம் மாற்றி வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கிடைக்க போகுது. அதே மாதிரி தான் வேலையில் நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. அது எந்த விதமான வேலையாகட்டும் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல பலன் தான் காத்துக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் மாட்டி ரொம்ப தொந்தரவுக்கு ஆளாகி இருந்த எல்லாருக்கும் அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் விடுதி கிடச்சி அம்மா அப்பா எல்லாமே நல்லா இருக்கும்படியாக ஒரு வருஷம் தானாக இருக்கும். அதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளால் ரொம்ப பேர் துன்பப்பட்டு இருப்பாங்க. அப்போது அதனால ரொம்ப பணத்துக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வசதியான ஒரு இதுதான் கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த நோயெல்லாம் மாறி குணப்பட்டு வீட்டுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வழியெல்லாம் இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கும். பிப்ரவரி மாசத்துலேருந்து இந்த மாதிரி உள்ள நல்ல பலன்களெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி கிடைக்கும். உங்களுக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை. உடம்பு பிரச்சனைகள் எல்லாம் எப்போ ரொம்பவும் அதிகரிக்கும்னு சொன்னா இந்த ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், இந்த 2 மாசத்துலேயும் ஒரு விதமான நோய்கள் வந்து அப்படியே, அதாவது வைரல் ஃபீவர் மாதிரி ஏதாவது வந்து உங்களை டார்ச்சர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அப்போ அந்த ஒரு டைமு ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த ஒரு டைம்ல, ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல. அதே மாதிரி இப்போ ஸ்டார்டிங்லேருந்து ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரை உங்களுக்கு ஒரு நல்ல பலன், நல்ல பலனா ஒரு உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கிடைக்கும்படியான ஒரு இதுதான் நடந்துகிட்டு இருக்கு ராசி. இந்த ஜனவரி பிப்ரவரி இந்த 2 மாசத்துலேயும் குடும்பத்துக்குள்ளுக்கு ஏதாவது வாக்குவாதங்கள், பிரச்சனைகளுக்குள்ள வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தைகளெல்லாம் கம்மிப்படுத்தி நீங்க ஒண்ணுக்கு ஒன்றா புரிஞ்சு அந்த மாதிரி நல்ல ஒரு எண்ணத்தோடு கூடி போக வேண்டிய ஒரு மாசம்தான் இந்த ஜனவரி பிப்ரவரி. அப்போ இது ரொம்ப கேர் பண்ணணும். அது மாதிரி வெளியிடத்துல வேலை இடங்கள்லையும் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் தவிர்த்து ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு நீங்க போகணும். அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லாமே ஒரு நல்லபடியான ஒரு ரீதிக்கு தான் போயிட்டு இருக்கும்.
மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்கள்ல எல்லாம் இந்த குடும்பபரமான காரியத்துல எல்லாம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியெல்லாம் சேர்ந்து குடும்பத்துக்காக நமக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், பிள்ளைங்களுக்காக ஏதாவது சேர்த்து வைக்கணும் உள்ள எண்ணங்கள் எல்லாம் வரும். ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவாக எடுத்து அங்கிருந்து கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறதுக்கான வழிகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. இதே டைமில் தான் நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்கள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் பழசை கொடுத்து புதுசாக வாங்குறதுக்கான ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகி கிடைக்கும். அதாவது வேலை சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக சில பேர் இந்த வாகனம் முடியலை கொடுத்துட்டு வேற புதுசு வாங்கணும் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி உள்ள காரியங்களுக்கான வழிகளெல்லாம் கிடைக்கும். அதுக்கான பணம் எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து வர ஒரு நேரம்தான். அதே மாதிரி இந்த திருமணம் நடக்காமல் இருந்த சில டைமுகள் இருக்கும் பேருக்கு. அதாவது பெண் குழந்தைகளுக்கான ஆண் குழந்தைகளுக்கான திருமணம் நடக்கலைன்னு ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். இந்த 2025 முடியறதுக்குள்ள பெண் குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரெண்டு ஏதாவது ஒரு ரெண்டுக்கு மேலே ஏதாவது பேர் வந்து பார்த்து பொண்ணை பார்த்துட்டு போகிற காரியங்களும் அதில் ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடங்கள்ல எல்லாம் புதுசாக நண்பர்களை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் அதை சேர்ந்து உங்களுக்கு புதுசான வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்படியாகத்தான் இருக்கும் இந்த 2025 வருஷத்துல. அதனால வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தான் கிடைக்க போகுது இந்த 2025 வருஷத்துல. அதனால எல்லாருமே ரொம்ப யோசிச்சு ஒவ்வொரு காரியங்களையும் முடிவு எடுக்கணும். சீக்கிரமா வாய் தவறி பேச்சு வார்த்தைகளுக்கு ஒன்றும் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்துட்டு நல்ல வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு அது இல்லாம செஞ்சு வைக்கிற ஒரு நிலைமை உண்டாக்கும். அப்போ எல்லா இடங்கள்லையும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறது எப்பவுமே வேலை இடங்கள்ல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ சில பேருக்கு சில கான்ட்ராக்டுகள் எல்லாம் கிடைக்காம இருக்கும், அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை அந்த கான்ட்ராக்டுகளெல்லாம் எங்கேயாவது நமக்கு கிடைக்காத அளவுக்கு யாராவது தடுத்து நிறுத்தி இருப்பாங்க. அந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் நமக்கு அதை மீட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நல்ல நண்பர்களை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த விதமான எண்ணங்களும் இல்லாம உங்களுக்கு வந்து அவங்க அந்த காரியங்களெல்லாம் செஞ்சு தரும்படியாக இருக்கும். அந்த மாதிரி காரியங்களெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுனால என்ன நடக்குன்னா, பணம் சம்பந்தப்பட்ட அந்த டார்ச்சரிங் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் கம்மியாத்தாக இருக்கும். ஏன்னா அந்த இவ்வளவு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு தொந்தரவு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. அதுல மீட்டு வந்து ஒரு நல்லபடியாக முன்னேற்றத்துக்கான ஒரு பாதை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் முயற்சி வேணும். அதை சேர்ந்து தான் உங்கள் பேச்சு வார்த்தைகள் கம்மிப்படுத்தி தான் முன்னுக்கு போகணும். இல்லாவிட்டால் உங்களுக்கு வர்ற நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தவறி போகிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் தான் அங்கே உருவாக்குவீங்க. அதே மாதிரி குழந்தைங்களெல்லாம் மேல் படிப்பு படிக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான ஆசைப்பட்டு இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்கணும்னா மார்ச்சுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நடக்கும். அதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்காது. இப்போ நிறைய பேர் சிலப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ 2-3 தடவையாக அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருக்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு உங்களுக்கு எல்லாமே. அதெல்லாம் கன்ஃபார்மாக நடந்து கிடைக்கிற ஒரு காலகட்டம் தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி வேலை இடங்கள்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவங்களும் இதே மாதிரி வாய்க்கு வா கொடுத்து உள்ள வாய்ப்புகளை கெடுக்கக்கூடாது. அப்போ ரொம்ப இப்போ 2 மாதம் ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றத்துக்கான பாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு சில இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல பாராட்டுக்கள் எல்லாம் வேலை இடங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்லா இந்த கிஃப்ட் மாதிரி யாராவது எங்கே இருந்தாவது உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது இந்த பர்த்டே மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சில பேர் செய்வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நினைச்சிருக்காம சில பேர் உங்களுக்கு ஒரு இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வழியை கிடைக்கும். உங்களை எல்லாருமே ஆதரவுப்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல காரியங்களெல்லாம் நடக்கும். சில பேர் வந்துட்டு இந்த விஆர்எஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல கிடைச்சாலும் அதுவும் ஒரு இது கிஃப்ட் தான். இதெல்லாம் ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, 2020க்கு இப்புறம் நீங்க பார்த்தா உங்களோட அந்த நிலைமை உங்களுக்கு தெரியும். எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருந்த ஒரு நிலைமை தான். அதாவது ரொம்ப தொந்தரவுக்கு ஆளாகிட்டு இருந்திருப்பீங்க நீங்க எல்லாம். அப்போ அந்த இடங்கள்ல எல்லாம் அந்த டைமும் எல்லாம் வச்சு பார்க்கறதுல இந்த 2025 உங்களுக்கு நன்மை தான் என்று தான் சொல்லப்பட்டோம். ஏன்னா கிரகங்களோட மாற்றங்கள் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு அளவுக்கு நன்மை கிடைக்கும். இல்லைன்னா ஒரு 4 ராசிகளை மாத்தினா அவங்கள தவிர மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பலன் தான் காத்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த 4 ராசிக்கும் ஏதாண்டு ஒரு பகுதி அளவுக்கு ஒரு நன்மை கிடைக்கத்தான் செய்யும். சில பேருக்கு படிப்பும் வேலையும் ரெண்டுமே ஒன்னா கொண்டு போகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். சில பேர் வேலையில மாட்டி அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மேல் படிப்பு படிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல ரெண்டு காரியங்களும் ஒரே டைம்ல ஒர்க் அவுட் செய்யறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்க பயன்படுத்தணும்.
ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வந்துட்டு ராகு கேது இந்த மாதிரி 2 கிரகங்களுக்கு மாற்றம் வருது. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு இந்த மெடிசின் இடங்கள்ல எல்லாம் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி ஆன ஒரு வேலைக்கான இதெல்லாம் கிடைக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்கு. அது இல்லை நீங்கள் நல்லபடியாக அதை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை அந்த டைமில் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தை பத்தி பார்க்கும்போது ஒரு அளவுக்கு தான் நன்மை இருக்கும். ஆனா போன வருஷங்களுக்கு வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இருந்தா கூடியும் உங்களுக்கு பணம் வருது, ஆனா அது செலவாகுது, வருது செலவாகுது, இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இருக்கும். இருந்தாலும் தொந்தரவு இருக்காது, சந்தோஷம் இருக்கும். ஏன்னா கடன் தொல்லைகள் வராது என்ற ஒரு காரியங்கள் தான் வரும். அதாவது இருந்த பணம் வேலை செய்ய கிடைக்கி, அது போயிட்டு வெளியில போனா கூடியும் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். அந்த ஒரு கடன் தீர்ந்துருச்சே என்ன ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இப்படியெல்லாம் இருந்தாலும் இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் இந்த 2 மாசத்துக்கு இடையில உங்களுக்கு ஏதாவது லாட்ரி மாதிரி ஏதாவது பரிசு கிடைக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஏதாவது கிடைக்காம இருந்த எங்கே இருந்திருந்தாலும் பணம் கிடைக்க வேண்டி இருக்கும். அந்த மாதிரி காரியங்களெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு ஒரு அளவுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா திடீரென்று வரும் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல முடியும். அது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தான். இருந்தாலும் அந்த டைம்ல நமக்கு அது வரும்போது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்னுள்ளது ஒரு நல்ல ஒரு காரியமாக தான் படுது. வேலை இடத்தை பத்தி பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் நவம்பர் மாசம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் இருக்காது வேலை இடங்கள்ல. அதாவது வேலை கிடைக்காம இருந்து சின்னதா வேலை செய்யறவங்க ஆனா கூடியும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் நவம்பர் மாசம் வரைக்கும் நல்லபடியாக வேலையில முன்னேற்றங்கள் கிடைக்கத்தான் செய்யும். ஒரு பெயிண்டிங் ஒர்க் செய்யப்பட்ட ஒரு ஆளா இருந்தா கூடியும் இந்த ஜனவரி பிப்ரவரி மாசங்கள்ல ஒரு அளவுக்கு இப்போ எப்படி போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஆனா மார்ச் 29க்கு அப்புறம் வந்துட்டு அந்த நவம்பர் மாசம் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஒர்க்கு செய்யறதுக்கு டைம் இல்லாத ஒரு நிலைமைக்கு இவங்க ஆளாகுவாங்க. ஏன்னா வேற ஆளை கூட கிடைக்காத ஒரு நிலைமை இவங்களுக்கு வரும். வேலை இடங்கள்ல வச்சு ஆளை வச்சுட்டு வேலை செய்யறதுக்கு. அது சின்ன இடங்கள்ல நம்ம அப்படி பார்த்தா கூடியும் பெரிய இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நல்ல ஒரு உன்னதமான பொசிஷனுக்கு அவங்களும் போயிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே ஒரு நல்ல வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா இந்த டைம்ல நீங்க என்ன நினைக்கணும்னா, கிடைக்கிற பணத்தை எல்லாம் செலவாக்கி அதை கிடைச்சிட்டு இருக்கு, இவ்வளவு காலம் இப்படி இருந்து இனியாவது கொஞ்சம் இதுல வரலாம் என்ன நினைச்சு என் பணம் வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றும் பண்ண போகக்கூடாது. ஏன்னா இந்த ட்ரேடிங் மாதிரி சில காரியங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டுனா ரொம்பவும் தொந்தரவாகி போகும். ஆனால் இந்த வருஷத்துல அந்த மாதிரி எண்ணங்கள் ஒன்றும் உங்களுக்கு வரக்கூடாது. யாராவது கடனாக கேட்டால் கூட இருக்கிற பணத்தை கொடுக்கக்கூடாது. அப்படியெல்லாம் கொடுத்தேன்னா உங்களுக்கு வர்ற காலங்களும் ரொம்ப தொந்தரவாகும். 2025 இந்த கிடைக்கிற இந்த டைமுகளை நீங்கள் ரொம்பவும் யோசிச்சு தான் ஒவ்வொரு காரியத்திலையும் முடிவணும். வெளியில போற ஒரு பணமும் உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. அதே மாதிரி சித்திர நட்சத்திரத்துக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னு வச்சா, இவங்க இடம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல எல்லாம் போய் மாட்டி விட்டுருவாங்க. சின்னதா ஏதாவது கடையெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அங்க ஒரு நல்ல நிலைமைக்கு கச்சவடம் அந்த இதெல்லாம் போயிட்டு இருக்கும். அதாவது அங்க ஒரு 100 பேருக்கு அளவுக்கு ஏதாவது வந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ நினைக்கிறேன் கொஞ்சம் மாறி ஒரு இன்னொரு புதுசா ஒரு இடத்துல ஏதாவது கடையெல்லாம் வச்சா நல்லா இருக்குமேன்னு நினைப்பாங்க இந்த சித்திரை. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் போய் கடையா ஏதாவது வச்சு வாங்கினா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவாங்க. அந்த இடம் இப்போ ஒரு ஸ்தலம் வாங்கணும், வீடு வைக்கணும்னு நினைச்சு நீங்க ஏதாவது ஒரு இடத்துல போவாங்க, விற்காம கிடக்கப்பட்ட ஒரு இடத்துல உங்களை கொண்டு மாட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் போய் மாட்டிட்டா அந்த இடம் உங்களை விட்டு போகவும் செய்யாது. நீங்க அந்த இடத்தாலேயே அழிஞ்சு போற ஒரு நிலைமைக்கு இந்த சித்திரைக்காரங்களுக்கு வரும். ஆனா அந்த மாதிரி நிலைமைக்கு இந்த மாதிரி இடங்கள்ல பணத்தை ஒன்றும் கொண்டு போய் இன்வெஸ்ட் செய்யப்படாது. சித்திரக்காரங்களுக்கு எப்பவுமே மண்ணு எப்பவுமே தொந்தரவான இதுதான். இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா இருந்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரி இருந்து முன்னுக்கு வாங்க. மற்றவங்களுக்கும் ஒரு அளவுக்கு எல்லாம் நல்லதா தான் இருக்கு. வேலையோட சித்திரை, சோதி, விசாகம் இந்த மாதிரி உள்ள 3 பேருக்கும் நல்ல ஒரு இதுதான் இருக்கு. அப்போ எல்லாருக்கும் இந்த 2025 ஒரு நல்ல ஒரு காலத்தை கொடுக்கட்டு என்னுள்ள ஒரு இதை நான் விடைபெறுகிறேன்.